கனவு காணுங்கள் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னார் அப்துல் கலாம் அதை ஃபாலோ பண்றவன் புரியுதா ஒன்னும் புரியல அதனால தான் நீ ஆட்டோ ஓட்டுறவனா இருக்க நான் பிஆர்ஓ வஜ்ஜு கிருஷ்ணாவா இருக்கேன் கிரேட் கொலம்பஸ் ஆமா உனக்கு எவ்வளவு சம்பளம் தரணும் சம்பளம் தான் நீங்க தரதே இல்லையா சார் அதனால தான் அப்படி ஏடாகுடமா பேசுற இல்ல நீ ம் சரி பண்றேன் சரி பண்றேன்னு போலாமா டேய் என்னடா விஜயகாந்த் படத்துல வில்லனை பட்டாப்பட்டி டிரைவரோட ரோட்ல அடிச்சு இழுத்துன்னு போகும்போது போலீஸ்காரன் கேப்பானே போலாமான்னு

என்னடா மறுபடி மறுபடி எதுக்கு எதுக்குன்னு கேக்குற அந்த ஆள் தான் சமஞ்ச போன மாதிரி உள்ளே உட்கார்ந்து நிக்கிறானே அப்புறம் கட்டிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும் மூஞ்ச தொங்க போடுற பட கூப்பிடுற கேமராமேன் சார் இந்த ஆளு உங்களை கூப்பிடுற சார் எது இந்த ஆளா சார் உங்களை கூப்பிடுற சீக்கிரம் வாங்க சார் அந்த மரியாதை இப்படி கேட்டு கேட்டு வாங்க வேண்டியது இருக்கேன் மரியாதை இவங்கிட்ட இவனை வச்சு மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு

இருந்தாலும் ஒரு மைக் வேணும்னு கேட்டாரு அதனால வாடகை விட்டுருங்க சார் பதிமூணு ரூபாய் கிடைக்கும் எது பதிமூன்று ரூபாயா அம்மா இப்ப நம்ம பேட்டி எடுக்க போகணுமே அதுக்கு மைக்குக்கு என்ன பண்றது அதுக்கே சார் கவலைப்படுறீங்க ஆஹ் நான் சரணனு போயிட்டு மைக்கா வாடகை எடுத்துட்டு வந்துடுறேன் முந்நூறுவா தான் ஆகும் டேய் நான் சார் இல்ல தெரியாமதான் கேட்கறேன் நம்மளுக்கு நான் மட்டும் பதிமூன்று ரூபா ஆமா நம்ம வாடகை எடுக்கிறது இருந்தால் ரூபாயா முந்நூறு பெருசா பதிமூணு பெட்ஸா சொல்றா உங்களுக்கு மாட முக்கியமா ரோச முக்கியமா சார் எது

சோத்துல மண்ணல்லி போடுறாதீங்க சார் சோத்துல மண்ணள்ளி போடாதீங்களா இவர் சாப்பாடு வடிக்கும் போது பின்னாடி ஒரு கை மண்ணை வச்சு நான் அப்படியே பின்னாடியே வரேன் மூஞ்ச பார்த்தா நல்லா சார் இனிமே நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அப்படியே செய்றேன் சார் ஆ அந்த பயம் இருக்கணும் நம்ம கிட்ட புரியதா நான் போலாவா ஒரு நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த கேமராமேன் வெளில வான்னு சொன்னானே உண்ணுமாடா அந்த ரூம்ல இருந்து வெளில வரலவ தெரியல சார் மிஸ்டர் கேமராமேன் இவரு பெரிய பாரதராஜா படத்து ஹீரோயின் அப்படியே கண்ணு சிமிட்டினே தான் க்ளோஸ் அப்ல வருவா சார் என்னைய கூப்பிட்டீங்க கூப்பிடலடா கத்தனும் தொண்ட தண்ணி வத்துற அளவுக்கு ரெண்டு பேரும் கத்திருக்கோம் ரெண்டு பேரும் ஏதோ பர்சனலா பேசுறது நினைச்சேன் சார் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும் கூப்பிடுங்க வந்துடலாம் நினைச்சேன் சார் ஆமா ஆமா இது என் அத்தை பொண்ணு சரி விட அத்த பையன் கூப்பிட்ட உடனே வந்துருவான் சார் நான் அந்த மாதிரி ஆள்லாம் இல்ல சார் ஆட கர்மம் முடிச்சவனே நான் வேலை விஷயமா பேசுறேன்டா ஒரு உதாரணத்துக்கு சொல்ல விட மாட்டீங்களேடா இந்த பரோட்டா தலையா இந்த பாரு ஒரு பெரிய மேடம் ஒருத்தங்களை பேட்டி எடுக்க வந்திருக்கோம் புரியுதா வாசல்லே இப்படி முக்கால் மணி நேரம் டார்ச்சர் பண்ணீங்கன்னா எப்பதான் போய் ஷூட்டிங் பண்றது சேனலுக்கு என்ன பதில் சொல்றது நான் வரணுமா சார் இதுக்கு என்னடா பதில் சொல்றது வரணுமான்னு கேக்குறேன் ஒன்னு செய்னி ஒரு நல்ல சில்வர் தட்டு ஒன்னு வாங்கிக்கோ ரெண்டு வெத்தலை பாக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு வாழைப்பழம் வாங்கிக்கோ அதுக்கப்புறம் ரெண்டு ஆப்பிள் வாங்கிக்கோ ரெண்டு மாதுளை வாங்கிக்கோ ரெண்டு ஆரஞ்சு வாங்கிக்கோ ரெண்டு கொய்யா எதுக்கு ஐயா எதுக்கா இதோ இவருக்கு வருஷத்தட்டை வச்சு தான் வெளில ஒருவர் போல இருக்கு சார் வந்துட்டுமா சார் என்னையா அங்கேயே உட்காந்து வந்துடலாமா சார் வரட்டுமா சார் சார் உங்களுக்கு என்ன சார் உள்ள வாங்க சார் பம்பர மாதிரி சுத்தி எல்லாத்தையும் ஷூட் பண்ணி குத்துறோம் சார் யார் நீ நீ பம்பரமா நீயே ஊக்கோடஞ்ச பம்பர மாதிரி இருக்கிற என்ன பேச்சு வாயா போலாமா சார் நீ போயிடு ஒரே அடியா போயிடு நானாவது நிம்மதியா இருப்பேன் ஆளு மண்டை பாரு வாயா பாத்து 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 பாத்த வலிக்க போது பரவாயில்ல சார் போலாமா சார் என்னடா பண்ணலாம் அவனை என்னடா

நேர நிம்மதியாக பிடிங்க எடுத்து எடுக்கிறானு என்ன சார் என்ன என்ன இங்க நான் டாக்டரா நீ டாக்டரா இதில் என்ன சார் டவுட்டு நீங்கள் தான் டாக்ட்ரு என்ன டவுட்டா இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன் இதில் என்ன சார் இருக்கு தெரிஞ்ச கேளுங்க நான் ஃபீல் பண்ண மாட்டேன் ஆஹா சரியான புள்ளி நீ ஃபீல் பண்ண மாட்டே நான் தான் ஃபீல் பண்ணோம் வேலைக்கு சேரும் போது எப்படி சேர்ந்த வேலை கொடுங்கன்னு சேர்ந்தேன் அத கேட்கல முத முதல்ல எங்கிட்ட வேலைக்கு வந்த போது பவ்யமா வந்த இப்ப பின்னாடி சீட்டை புல் ஆக்குபை பண்ணிக்கிட்டு ஒய்யாரமா வர நீயே சொல்லு இந்த காருக்கு நீ ஓனரா இல்ல நான் ஓனரா டியூ கட்டற வரைக்கும் நீங்களும் ஓனர் இல்ல நானும் ஓனர் இல்ல சேட்டு தான் ஓனர் கரெக்ட்டா ஐயோ முடியலப்பா மக்களுக்கே முடியலன்னா உங்க கிட்ட வராங்க உங்களுக்கே முடியலனா நீங்க யார்ட்ட போவீங்க டேய் உன்னை சமாளிக்க முடியலன்னு சொன்னேன்டா டேய்

பாபா எத்தனை வருஷமா இவர் கூட இருக்க குறைஞ்ச ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும் பாவம் பாவம்லாம் இல்லைங்க என்னோட பாசுகாவரு அம்மா சாதி என்ன விட்டுறியா என்ன போயிட்டா